கொடைக்கானல் அருகே நிலத்தில் பயங்கர பிளவு, நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதா என குழப்பம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கொடைக்கானல் உலகளாவிய சுற்றுலா தலமாகும். கொடைக்கானலுக்கு பல்வேறு இடங்களில் இருந்து சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். கொடைக்கானல் நகர் பகுதி மட்டுமல்லாது கொடைக்கானலை சுற்றி ஏராளமான மலை கிராமங்கள் இருந்து வருகிறது. மேல்மலை கிராமங்கள் என்று கூறப்படக்கூடிய மன்னவனூர், பூண்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்கள் மேல்மலைகளில் உள்ளது. இந்த கிளாவாரை கிராமத்தில் ஒரு பகுதி கீழ் கிளாவாரை என்று உள்ளது. கீழ் கிளாவாரை பகுதிக்கு செருப்பன ஓடை என்ற பகுதியிலிருந்து தண்ணீர் வழக்கமாக வருவது வழக்கம். கடந்த 3 நாட்களுக்கு மேலாக தண்ணீர் வராததால் குழப்பமடைந்த கீழ் கிளாவாரை மக்கள் செருப்பன ஓடை பகுதிக்கு செல்லும் வழியில் ஏதேனும் அடைப்பு ஏற்பட்டுள்ளதா என்று நேரில் சென்று பார்த்துள்ளனர். அப்போது கீழ் கிளாவாரை வரை பகுதியிலிருந்து வனப்பகுதி வழியாக செல்லும் போது கூனிப்பட்டி என்ற வனப்பகுதியில் 800 அடி நீளத்திற்கு மிகப்பெரிய பிளவு நிலத்தில் ஏற்பட்டுள்ளதை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் நிலத்தில் பிளவு ஏற்பட்டிருந்தாலும் அதனுடைய ஆழம் இதுவரை தெரியவில்லை. நிலத்தில் பிளவு ஏற்பட்டதற்கான காரணம் என்ன என்பது புரியாமல் குழப்பத்தில் கிராம மக்கள் இருந்த நிலையில் காட்சிகள் அங்கிருந்து வெளியானது. இந்த காட்சிகளில் தாங்கள் இதுவரை இதுபோன்ற ஒரு நிலப்பிளவை பார்த்ததில்லை என்றும் இதனால்தான் தண்ணீர் வரவில்லை என்றும் வீடியோ காட்சிகளில் தெரிவித்திருந்தனர். இதில் கூனிப்பட்டி என்ற இடத்தில் பிளவு ஏற்பட்டு வீடியோ காட்சிகள் அதிர்ச்சியை உண்டாக்கியது. நிலப்பிளவு ஏற்படுவதற்கு காரணம் நில அதிர்வா அல்லது ஏதேனும் காரணங்கள் உள்ளதா என்று ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கிராம மக்கள் சார்பாக கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.